அதோட ஒரு வைத்தியசாலையை ஒன்று வந்து ஒரு இன்போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது போது ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக ஆகும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதாக இருக்கணும் கிட்டத்தட்ட நூத்தி எழுவது அதிகார ஜனாதிபதி அமை மிக செங்கலிக்கே கிழமை அஹ் ஆஹ் லமாய் அவரோ குணா அழகுன படிதல் நெதுவ சர்வீஸ் விதியடை அமைய தாளத்தியனோ அமைய மேக்கிமா அவர்களுடைய அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடைய ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூற்றி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவரை இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது பணியமர்த்தி இருக்கிறார் சம்பந்தப்பட்ட அவ்வளவு முக்கிய பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கி அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழில் தொழிலாளிகளுக்கு வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேறியிருக்கிறார் அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக படைக்க போகும்போது என் மீது வடக்கு பதிவு செய்திருக்கிறேன் இது ஒரு என்ன அவளையென்றால் ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் தொட்டடி அப்படின்னு சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசிலும் ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்திய ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி அஹ் நாங்கள் அஹ் இனம் மொழி பாதுகா பா ஆஹ் வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் வைத்தியசாலையிலே வேலை செய்திருக்கிறேன் வருடங்கள் இன்னும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ச்சுனதில ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபான இது ஒன்று வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வைத்தியர்கள் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவாரு சக்தி ஆதார வைத்தியசாலை சொல்லி அவருடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன்

வைத்தியாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்து தொடர்ந்தும் லைன் அடிக்கொண்டு வைத்திய சாலைகளை தர உயர்த்துவதோடு சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து சிக்கல பொடி பேசுவதாக இருந்தால் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் தொழில் புரியார் அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம் செய்து நான் இப்போது பார்த்திருக்கிறேன் சமன்பத்ரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்திய சாகி மட்டுமல்ல இன்று வைத்தியசாலையிலுமே செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன் பத்ரன் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அல்லது பின்னோச்சியில் இருந்து எப்போது சிறிதரன் ஆகிய சொல்றாரு ஏனென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவர்கள் சம்பந்தமாக கரைக்கும் போது அதன் அடிப்படை வருவோம் பெறவோம் என்றது என்னென்றால்

तुहा यामपरेशन करनेनाम मैंह ना एकमात करना इतर विकाल को रेलाबाने म र ने की कर ना प ने स मेदिननावत कर से करना हो இடது நெருத்தி என்னும் நின்று தான் பண்ணும் அதுதின்னா கேட்டி காலத்தில் வெள்ளி மிக அப்படி பதவியும்